அதிமுக கூட கூட்டணி போக போகிறதா ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, ஊடகத்தில் பார்க்க முடியுது. எப்படி நான் பார்க்குறீங்க? கூட்டணி அவர் விஜய் அவர்கள் ஒரு வேளை வச்சுட்டாருன்னா மக்களாகி நீங்கள் வந்து ஆதரவு கொடுப்பீங்களா இல்லை எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா?
ஆதரவு கொடுக்க மாட்டேன்.
கூட்டணி வச்சா சிஎம் ஆகிடுவாரா? முடியாதுல்ல. அவங்க தலைமையில் யாராவது கூட்டணி வைப்பாங்களா?
தனிச்சையாக இருந்தாருன்னா it would be better. சரி ஓகே ஃபேஸ் பண்ணுறாரு, நம்ம சீமான் அண்ணா மாதிரி ஃபேஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஓகே ஃபைன். இல்லை நான் என் கூட தான் பெரிய கட்சி கூட்டணி வைக்கணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இதான் விஜயகாந்த் எத்தனை வருஷமாக அவர் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சார். இவர் என்ன செஞ்சுருக்காரு? இப்போ தான் செய்கிறார். எப்போ இந்த
மக்கள் மனசில் இன்னும் எம்ஜிஆர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அந்த இடத்த இவர் பிடிக்க வாய்ப்பு இருக்கலாம் சேர்ந்தா.
சேர்ந்தா.
ஆமாம்.
விஜயகாந்த்ன்றவர் இருந்தார்ல, அது யாரால் அழிஞ்சது? எந்த கட்சியால் அழிஞ்சது?
சினிமாவில் இருக்கிறனால நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சினிமாவில் பார்க்குற மாதிரி எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களா?
இங்கே பிரசாந்த் கிஷோர் சாரை கூட்டின்னு வந்துட்டு அந்த எலெக்ஷன் வியூகம்லாம் பண்ணுறதுலாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு இதுதான் வந்துட்டு. ஏன்னா அவர் எலெக்ஷன் வியூகம் பண்ணது எல்லாமே ஆல்ரெடி
சினிமாவில் இருக்கோம், வெளியெல்லாம் வந்து பார்க்க முடியல யாரையும். அதனால் கூட்டணியில் இருந்தால்
பெரிய கட்சி கூட தானே கூட்டணி வைக்க போகிறாரு.
பெரிய கட்சி சின்ன கட்சின்னு இல்லை. அவர் அப்போ அவர் பெரிய கட்சியே இல்லையா?
ஐயா, விஜய் அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறதா ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு ஊடகங்களில். மக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி வச்சா ஆதரவு கொடுப்பீங்களா இல்லை எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா?
எதிர்ப்பு தான் தெரிவிப்போம். எதிர்ப்பு தான் தெரிவிப்போம்.
எதனாலங்க ஐயா?
இப்போ தானே வந்திருக்க அனுபவம் வேணும் இல்லையா? சினிமா நடித்தது மாதிரி அரசியல் வந்து இது பண்ண முடியாது, ஸ்டாண்ட் பண்ண முடியாது.
அந்த அனுபவம் வேணுன்றதுக்காக தானே இப்போ கூட்டணி.
கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாங்க, இது கூட்டணி வச்சு என்ன பிஜேபி வந்துச்சுங்களா? இவ்வளோ பெரிய கட்சி வந்துச்சு, கூட்டணி வச்சு வந்துச்சா? ஏடிஎம்கேட வச்சு வந்துச்சா? வரலல்ல. இதுதான் பிரேமலதாலாம் வந்துட்டு அவர் இருக்கும்போது வந்தார், இந்த அம்மா இருக்கும்போது வந்து வர முடிஞ்சா? வர முடியல. அதான்.
ஆனால் விஜய் அவர்கள் பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்கு.
இருக்கலாம் சார், சினிமா தானே சார். சினிமா ஓப்பன் இது ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளோ பேர் கும்பல் வருது, அவ்வளோ பேர் உங்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? ஓட மாட்டாங்களா? சின்ன பிள்ளைங்களும் வராங்க, பெரியவங்களும் வர்றாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது.
அதெல்லாம் ஓட்டம் மாறாதுன்றீங்களா?
மாறவே மாறாது. அனுபவம் வேணும் சார், நிறையா செய்யணும், பொதுமக்களுக்கெல்லாம் இது செய்யணும். அதெல்லாம் செஞ்சால் வரலாம், இல்லைன்னா வர முடியாது.
எதனாலங்க ஐயா இப்போ கூட்டணி வச்சா இப்போ ஒரு 10-20 இடம் ஒரு வெற்றி பெறலாம், கூட்டணி வேணான்றீங்களே?
சார், சீமான் எவ்வளோ சார் இடம் வந்துட்டார்? எத்தனை வருஷம் இது பண்ணுறாருல, சீமான் வந்தாரா?
இல்லை, ஆனால் அவர் தனிச்சு நிற்கிறாரு.
நிற்கிறாரு, வந்து வர முடிஞ்சிச்சா? அதே தான், அவரும் ஒரு டைரக்டர் தானே, சீமானும் வர முடிஞ்சா?
அதுதான் ஐயா, இப்போ தனிச்சு நிற்கவா தான் வர முடியல. ஒருவேளை கூட்டணி போனால் வெற்றி பெறலாம்.
இப்போ 4 கூட்டணி வச்சாங்களே, ஒரு விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன் எல்லாம் வந்தாங்களா?
கூட்டணின்னு வச்சாங்க.
வச்சாங்க, வந்துச்சுங்களா? வர முடியல. அப்படி தான் சார் மக்களோட.
பெரிய கட்சி கூடவே நான் போயிடுறேன், அதிமுக கூடவே போயிடுறேன்னு போகிறாரு.
இப்போவே ஓட்டு வாங்க முடியலையா சார்? அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, ஏதாவது டெபாசிட் போயிருக்குல்ல, இது வரலையும் எத்தனை இடத்துல டெபாசிட் போயிருக்கேன். இந்த 21 டெபாசிட்லாம் போயிருக்குல்ல, அவ்வளோ பெரிய கட்சி தானே.
நீங்கள் கூட்டணி ஆமாம்.
ஆளுங்கட்சியாக 10 வருஷம் இருந்தாங்க, அந்த அம்மா ஒரு 10 வருஷம் இருந்தாங்க. வர முடிஞ்சா?
ம் ம்
வர முடியல. அதெல்லாம் டேலண்ட் வேணும் சார்.
ம் ம்
சினிமாவில் இருக்கிறனால நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சினிமாவில் பார்க்குற மாதிரி எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களா?
ம் வீட்டில் ஒருத்தர் வந்து விஜய் ஃபேனாக இருக்காங்கல்ல,
ஒரு படத்தில் ஏதோ நடித்தார்ல, எதை எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதான் சொல்கிறேன், சினிமாவுக்காக இது பண்ண முடியாது.
சினிமா வேறு, அரசியல் வேறு.
சினிமா வேற, அரசியல் வேற.
அரசியல் வேறு.
என்ன வித்தியாசங்க ஐயா சினிமாவுக்கும் அரசியலுக்கும்?
நிறைய மக்களுக்கு சேவைகள்லாம் செய்தார். விஜயகாந்த் எத்தனை வருஷமாக அவர் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சார். இவர் என்ன செஞ்சுருக்காரு? இப்போ தான் செய்கிறார். எப்போ இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு செய்கிறாரு. அதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஒருவேளை அரசியலுக்கு வர்றதுக்காக தான் செய்கிறாருன்றீங்க?
ஆமாம், அதான் உண்மை. ஆமாம்.
புரியுது.
அதிமுக கூட வச்சா கொஞ்சம் கஷ்டம்தான்.
எதனால கஷ்டன்றீங்க?
இல்லை, ஆல்ரெடி அவங்களுக்கு சுத்தமாக பேர் இல்லை. ஸோ நிறைய மாட்டியிருக்காங்க, நிறைய விஷயத்துக்கு மாட்டியிருக்காங்க. டிவிக்கு அவங்க கூட சேரக்கூடாதுன்றது என்னோட விருப்பம். ஓகேங்களா? மேபி தேமுதிக கூட ஜாயின் பண்ணாங்கன்னா மேபி நல்ல ஓட்டை வந்து அவுட் சைடில் இருக்க ஓட்டெலாம் வந்து கலெக்ட் பண்ணலாம். ஸோ அது நல்லாவும் இருக்கும்.
இப்போ அதிமுக போது மிகப்பெரிய கட்சியாக இருக்குது, அவங்க கூட போனால் சரி வெற்றிகளை வந்து வெற்றி வாகையை சூடலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைக்கலாம்ல?
பணம் வசதி இருக்காங்க, பட் ஆனால் பேர் இல்லைல்ல இப்போது. பட் அது இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. ப்ரெசென்ட்டாக இருக்கிற வரைக்கும் அதிமுக கூட சேர மாட்டாங்க, தேமுதிக கூட தான் சேருவாங்கன்னு எனக்கு பர்சனலாக தோன்ற ஒரு ஃபீல்.
ஓகே.
ஸோ ஒரு சிஎம் பதவின்னும் போது அவரோட அதிகாரம் அவர் கையில் இருக்கணும்னா அவர் தனியாக இருந்தால் மட்டும் தான் நல்லாயிருக்கும்.
தனியாக நின்னா மட்டும்தான்,
ஆமாம், கூட்டணியில் இருந்தால் எப்படியா இருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டாகணும். கொஞ்சம் அவங்க சொல்கிறது அது அவராக தனிச்சா எந்த முடிவும் எடுக்க முடியாது. நம்ம கட்சியோட முடிவு இல்லாமல் அவங்க ஏதோ சொல்கிறதையும் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது.
இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது.
ஆகாது,
சரிண்ணா, இப்போது திமுகவை இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கணும், குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க விஜய் அவர்கள் மேடைகளில் பேசுனாங்க. இப்போ ஊழல் என்னும்போது அதிமுக அதுக்கு விதிவிலக்காக இருக்க போகிறது இல்லை, அவங்களும் அதே இதுவில் தான் இருப்பாங்க. ஸோ அவர் போய் கூட்டணி வைக்கும்போது இது சரியாக இருக்குமா?
சரியாக இருக்காது. நம்ம இந்த கட்சி ஊழல்னு சொல்லி அந்த ஒரு கட்சி சொல்கிறோம், அந்த கட்சி ஊழல்னு சொல்கிறோம். ஸோ அதோட கூட்டணி வச்சா இருக்காது. தனியாக இருந்தால் தான் அவரோட கட்சியோட பவரு, அவரோட பவர்லாம் தெரியும். ஃபஸ்ட் டைம் தனியாக நின்று போட்டி போட்டால் தான் அவருக்கு கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ கூட்டணியில் போயிட்டால் கும்பலில் கோவிந்தா மாதிரி தான் இருக்கும். தனியாக எதுவும் அவருக்குன்ட்டு இதுவாக
விஜய் அவர்களோட தனித்துவம் போயிடாதுங்களா?
அது தனியாக நின்னா தான் தனித்துவம் போகாது. கூட்டணி போனால் தனித்துவம் போயிடும்.
போயிடும். எதனால் போயிடும்ன்றீங்க? பெரிய கட்சி கூட தானே கூட்டணி வைக்க போறாரு.
பெரிய கட்சி சின்ன கட்சின்னு இல்லை. அவர் அப்போ அவர் பெரிய கட்சியே இல்லையா? இப்போ அதான் என் கொஸ்டின். அப்போ அவர் பெரிய கட்சியை நம்பி தான் அவர் நிற்கிறாரா? ஸோ அவர் தனியாக நின்னா தான் அவரோட பவர் என்னன்னு தெரியும்.
முதல்ல தனிச்சு நின்று அவருடைய பலத்தை நிரூபிக்கணும்ண்ணா, அதுக்கப்புறம் தான் கூட்டணியாக என்னன்னு பார்க்கணும். தனியாக நிற்கணும் ஃபஸ்ட்டு, அவருடைய பலம் என்னன்னு தெரிவிக்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டணியாக என்னன்னு தெரியும்.
தனியாக நிற்கணும், வெற்றி பெறணும் இல்லைண்ணா தேர்தலில்.
வெற்றி பெறணும் சரி, நம்ம தனி பலம் தானே, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போ ஒரு கூட்டணி வச்சா சிஎம் ஆகிடுவாரா? ஆக முடியாதுல்ல.
முடியாது,
அவங்க தலைமையில் யாராவது கூட்டணி வைப்பாங்களா? அவர் தான் இன்னொருத்தர் கூட்டணி போகணும்.
சந்தேகம்
புதுசாக வராரு, அவங்க தலைமையில் யாராவது கூட்டணி வைப்பாங்களா?
சந்தேகம்தான்.
பண்ண மாட்டாங்க. அப்போ அவர் தனி மெஜாரிட்டி இருந்தால் மட்டும்தான் அவரை தேடி வருவாங்க, அவர் சிஎம் ஆக முடியும். ஓகேங்களா? அதுதான் எங்களுடைய கருத்து, எங்களுடைய கருத்து.
அதான் மக்களாகிய உங்களுடைய கருத்து. சரிண்ணா, இப்போ மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், என்னன்னா இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றா விஜய் அவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் போயிட்டு
ஓகே, அப்போ என்ன பண்ணணும்? தனியாக தான் நிற்கணும். ரெண்டு கட்சிக்கு அடுத்து தனியாக ஒரு நம்ம புதுசாக வர வைக்கணும் அப்படின்னா தனியாக நின்று போராடணும். அப்படி இல்லைன்னா தனியாக நின்று நிர்வகிச்சு நான் அவங்க தலைமையில் கூட்டணி அமைச்சு அவங்க தலைமையில் எல்லாமே வர மாதிரி பண்ணணும்.
ஓகேங்களா? அப்படி பண்ணால் தான் அவர் தலைமையில் சிஎம் ஆக முடியும், அவர் நினச்சி சாதிக்க முடியும். இன்னொருத்தவங்க சைடில் அவர் கூட்டணி வச்சாங்கன்னா அவங்க தான் தலைமை இருக்கும், அவர் சொல்கிறது தான் இவர் கேட்குற மாதிரி இருக்கும்.
அவர் கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியுமே, என்னுடைய கருத்து.
ஏன் தனிச்சு வந்தால் ஜெயிக்க முடியாது?
தனிச்சு வந்தால் அது அப்போ எம்ஜிஆர் வந்தால் மாதிரிலாம் வர முடியுமான்னு தெரியல.
விஜய் அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை.
இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. ஃபுல்லாக ஜெயிக்கணும்னா உங்களுக்கு வந்து அவர் கூட்டணியில் வந்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த கட்சியும் கொஞ்சம் இதுவாகும்ல, நலியாமல் ஏடிஎம்கேவும் நல்லா கொஞ்சம் முன்னேற அந்த இதுவும் நேமும் வரும்ல. விட்டு போகாத.
சரி, எப்படி பார்க்குறீங்க? முதல் தேர்தல் வராரு, முதல் தேர்தல் வரும்போதே கூட்டணின்னு போகும்போது எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் இல்லையா, இல்லை மக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
துணிச்சல்லாம் இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் சேர்ந்து பண்ணால் வர முடியும். வெளியே வர முடியல, அவர் சினிமாவில் இருக்கும், வெளியெல்லாம் வந்து பார்க்க முடியல யாரையும். அதனால் கூட்டணியில் இருந்தால் ஃபஸ்ட்டு டைமு அந்த மாதிரி பண்ணலான்னு பண்ணுறாங்களா என்னென்னு ஐடியா எனக்கு புரியல. அவருடைய ஐடியா எனக்கு புரியல.
உங்களுக்கே புரியல?
எங்களுக்கே புரியல அவர் என்ன ஐடியா மைண்ட் செட்டில் இருக்காருன்ட்டு.
நீங்கள் பிரசாந்த் கிஷோர் சாரை கூட்டின்னு வந்துட்டு அந்த எலெக்ஷன் வியூகம்லாம் பண்ணுறதுலாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு இதுதான் வந்துட்டு. ஏன்னா அவர் எலெக்ஷன் வியூகம் பண்ணது எல்லாமே ஆல்ரெடி 40 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஃபார்ம் ஆன கட்சிகளை தான் அவர் பண்ணார் வந்துட்டு. ஆல்ரெடி பாப்புலாரிட்டி வந்துட்டு நேஷனலிஸ்ட் பார்ட்டி தான் அவர் போனார் வந்துட்டு. இவர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ it takes around ஒரு 5 வீக்ஸ், ஒரு 5 இயர்ஸ் 2006 எலெக்ஷனுக்கு 2031 எலெக்ஷன் வரும் பார்த்தீங்களா? அப்போ வேணால் அவருக்கு அரசியல் வியூகம் வகித்து பிரசாந்த் கிஷோர் சார் ஹெல்ப் பண்ணார்னா அவருக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் அவர் மக்கள் இதை வந்துட்டு அவர் பார்த்துனே இருக்கணும், மீட் பண்ணிட்டே இருக்கணும், எல்லா இடத்துலையும் அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். மக்களை போய் டேரெக்டாக மீட் பண்ணணும். மீட் பண்ணால் தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். நம்ம வந்துட்டு காமனாக ஒரு அறிக்கை விடுறதெல்லாம், நியூஸில் அறிக்கை விடுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. களத்தில் இறங்கி வேலை பண்ணால் தான் மக்களுக்கு ஒரு இது வரும், சரி ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு 5 இயர்ஸ் ஆகும். அவர்
களத்தில் விஜய் அவர்கள் இல்லைன்றதை சொல்கிறீங்களா?
களத்தில் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்கிறேன். மீட் பண்ணுறாரு அவர். இதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்லேயே ஒரு கட்சி ஆரம்பிச்சார். ஆரம்பித்து 1 இயர் தான் ஆகுது வந்துட்டு. 1 இயரில் நம்ம அவர்கிட்ட ஒரு பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது வந்துட்டு. இப்போ டிஎம்கேலாம் அவர் தான் பார்த்தீங்கன்னா விழுது அதெல்லாம் வந்துட்டு 70-70 வருஷமாக இருக்க கட்சி வந்துட்டு நம்ம அவ்வளோ சீக்கிரம் வேரோட எடுக்க முடியாது நம்ம வந்துட்டு. ஸோ விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு 5 இயர்ஸ் அவர் அரசியலில் இறங்கி வேலை செய்யணும். இந்த சினிமா ஃபீல்டை விட்டுட்டு அரசியலுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ப்ரெஸ் மீட்டு, எதிர்கட்சியோட அந்த எப்படி பேசுகிறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் எப்படி ஆப்போனன்ட் கிட்ட அவர் எப்படி பேசுகிறாருன்னு சொல்லி அதை நம்ம கவனிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ண முடியும். எப்படி இருந்தாலும் 2026 அவர் கூட்டணி வச்சாதான் அவருக்கு பெரிய பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவர் தனியாக நடந்தார்னா ஓட்டை ஸ்பிளிட் பண்ணவர் தவிர அவர் நிற்கிற தொகுதியில் வேணால் வின் பண்ணலாம். அவர் சுற்றி இருக்கிற 234 கேண்டிடேட்ஸையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற இது வந்துட்டு. ஸோ அவர் 5 இயர்ஸ் ஒரு 2 எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணால் தான் அவருக்கு இருக்கிற என்னன்னு சொல்லி தெரியும். அதுலேருந்து அவர் மீண்டு வர முடியும். சரி நம்ம எங்கெல்லாம் விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர் இது பண்ணிக்கலாம். ஆந்திராவில் பிரஜாராஜ்யம் கட்சி ஆரம்பித்த சிரஞ்சீவியே வந்துட்டு ஃபஸ்ட்டு தன்னிச்சை ஆரம்பிக்கும் போது 10 தொகுதி தான், 2 தொகுதி தான் வின் பண்ணார் வந்து. திருப்பதியில் 2 தொகுதி வின் பண்ணார். அப்புறம் அவரால் தாக்கு பிடிக்க முடியலன்னு சொல்லி தான் அவர் காங்கிரஸ் கூட சேர்த்துட்டு போயிட்டார் வந்துட்டு. ஸோ அதே நிலைமை இவர் ஃபேஸ் பண்ணாரான்னு சொல்கிறது வந்துட்டு 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். தனிச்சையாக இருந்தாருன்னா it would be better. சரி ஓகே ஃபேஸ் பண்ணுறாரு, நம்ம சீமான் அண்ணா மாதிரி ஃபேஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஓகே ஃபைன். இல்லை நான் என் கூட தான் பெரிய கட்சி கூட்டணி வைக்கணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமான விஷயம். பிரசாந்த் கிஷோர் வந்தார்னா அவர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லுவார். அவர் இப்படி பண்ணால் அப்படி பண்ணலாம், நீங்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுங்க, அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பட் அது வந்து ஓட் பேங்காக மாறுமா சொல்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கூட்டணி வைக்கிறது நல்லதுப்பா.
நல்லது.
ஆமாம்.
எதனால நல்லதுன்றீங்க?
எதனால் நல்லதுன்னா, எம்ஜிஆர் வந்து நிறைய செஞ்சுருக்காரு, நல்ல பேர் எடுத்திருக்காரு, மக்கள் மனசில் இருக்கார். அதனால் அந்த இடத்துக்கு இவர் வருவாருன்ற நம்பிக்கை.
ம் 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 அது தனித்துவமாக வரலாம்ல?
தனித்துவமாக வரலாம், இருந்தாலும் எம்ஜிஆர் கூட சேர்றது ரொம்ப வெற்றி.
எம்ஜிஆர் எங்கம்மா இருக்காரு?
அவர் இல்லைப்பா, அவருடைய கட்சி இருக்கு இல்லையா, அதில் சேர்ந்தா அவருக்கு பேர் இவருக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை.
அந்த கட்சி எம்ஜிஆர் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இப்போ அந்த கட்சி மேலே இல்லைல்ல, மக்கள் எல்லாம் அந்த கட்சியை வேணான்னு சொல்லிட்டு தானே இப்போ திமுக வர வச்சாங்க.
வர வச்சாங்க.
ஆ
இருந்தாலும் மக்கள் மனசில் இன்னும் எம்ஜிஆர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
ஆ
அதனால் அந்த இடத்த இவர் பிடிக்க வாய்ப்பு இருக்கலாம் சேர்ந்தா.
சேர்ந்தா.
ஆமாம்,
சரி சரிம்மா, சரி நன்றிம்மா.
வாங்க.
என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் கூட்டணி இல்லாமல் தனியாக இருக்கிறது நல்லது.
தனியாக இருக்கிறது நல்லது.
தனியாக இருக்கிறது தான் நல்லது.
என்ன காரணம்?
அப்போ தான் அவர் என்ன நினச்சி வந்திருக்கிறாரோ அதெல்லாம் பூர்த்தி அடையும். அவர் மைண்டில் இருக்கிறது எல்லாமே. கூட்டணி சேர்ந்தால் அவர் நினச்சது சாதிக்க முடியாதுல்ல. ஸோ அவர் தனியாக இருந்து என்ன செய்கிறாரு மக்களுக்குன்றது அப்போ தான் தெரிய வரும் எல்லாருக்கும்.
ம் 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 அதுக்கப்புறம் வேணா அடுத்தடுத்த தேர்தலில் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம். ஆமாம், எல்லாரும் எதிர்பார்த்ததே வந்து விஜய் தனியாக வரணும், அவர் வந்து தனியாக ஜெயிக்கணும், மக்களுக்கு தனியாக வந்து எடுத்து எல்லா விஷயத்தையும் செய்யணும், சேஞ்ச் ஆகுன்றது தான். ஒரு மாற்றங்கள் தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் கூட்டணி வச்சுக்கிறது கண்டிப்பாக எல்லோரும் விரும்ப மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நானும் விரும்பலை.
நீங்களும் விரும்ப.
தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிச்சா ஜெயிக்கலாம்.
ம் ஏன் கூட்டணி போகக்கூடாது?
ஆமாம், ஏன்னா அந்த கட்சி இந்த கட்சி எல்லாமே திராவிட கட்சியாக தான் இருக்குது. அதனால் இவங்க தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் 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 கூட்டணி வேணான்றீங்களா?
கூட்டணி தேவையில்லை.
அதுவும் ஒரு பெரிய கட்சி தானே ஐயா. அந்த கட்சி கூட கூட்டணி வச்சா விஜயோட கட்சி வளரும், அடுத்த கட்டத்துக்கு போகும்.
அது கூட ஏற்கனவே விஜயகாந்த்ன்றவர் இருந்தார்ல, அது யாரால் அழிஞ்சுது?
ஆமாம்,
எந்த கட்சியால் அழிஞ்சுது?
அந்த ரெண்டு கட்சியுமே சொல்லலாம்.
ஆ ஆ ஆமாம்
ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாரு, திமுகவும் மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்தாங்க.
ஆமாம். எதனால் அவர் அதாவது திமுகவை எதிர்த்து நின்று ஏடிஎம்கே விஜயகாந்த் கட்சி ஒன்றா நின்று ஜெயித்தாங்க. எதிர்கட்சியாகவும் ஆனார். ஆனால் எதிர்கட்சி ஆனது அவர் வந்து அந்த கட்சி தலைவருக்கு பிடிக்கல. அடிமட்டத்துக்கு கொண்டு வந்து அந்த கட்சியை இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ம் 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 அந்த நிலை விஜய் அவர்களுக்கும் வரும்ன்றீங்களா? ஒருவேளை கூட்டணி வச்சு வெற்றி பெற்றா?
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
வளர விட மாட்டாங்க.
ஆ
நீங்கள் இப்போ கூட்டு சேர்ந்தாலும் இவங்க வளர விட மாட்டாங்க.
வளர விட மாட்டாங்க.
ஆமாம், வளர விட மாட்டாங்க.
கூட இருக்கிற கட்சியை வளர விடாதுன்றீங்க. ஆ ஆ
இப்போ சேருவாங்க. ஜெயித்த உடனே எனக்கு ஆட்சியில் பங்கு கொடுன்னு விஜய் கேட்டாலும் வந்து தரமாட்டாங்க.
ம் ம் ம்.